உட்காந்துருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு பரப்பிட ஆரம்பிச்சிட்டு அது வந்து ஒரு ரவுண்ட் அடித்து தான் கிளம்போம். மூமெண்ட்டுக்கு அதோட போகிற திசைக்கு அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் வந்து மேலே ஏறக்கு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப நேரமாக நாங்கள் வந்து அந்த மூமெண்ட்டெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, அதனால தான் கொஞ்சம் ஷார்ட்டாக வீடியோ போடலாங்கிறதுக்காக அந்த ஃப்ளைட் வந்து பறக்கும் போது எடுத்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஃப்ளைட்டு பறக்கும் போது பார்த்துடுங்க. விண்டோ சீட்லேருந்து எங்கள் பாப்பா தான் வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. விண்டோ சீட்டே தரமாட்டேன்ட்டாங்க. அதனால் சரி அவங்களே கொடுத்தேன் ஃபோனை, அவங்களே வீடியோ எடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து கிளம்பிடணும் கொஞ்சம் நேரத்தில். ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் போகிறோம், அப்போ இது வரைக்கும் போனதில்லை. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் எப்போவுமே கீழேருந்து மேலே பார்த்துட்ருப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் ஏறிட்டோம். சரி எப்போ எப்படி பறக்கும் என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம் ரொம்ப நேரமாக ஆர்வமாக. இப்போ கிட்டத்தட்ட பத்து நிமிஷமாக பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளைட் வந்து அங்கேருந்து கிளம்பி அப்படியே ஒரு டேக், அதாவது சுற்றிக்கிட்டே வந்துச்சு. சுற்றிக்கிட்டே வந்து மேலே ஏறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே வந்து எங்கள் பாப்பா வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்னம்மா என்ன ஏறவே மாட்டேங்குது ஏரோப்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இரு பாப்பா ஏறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தேன். ஏன்னா அவங்களுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு குழந்தைங்களுக்கு எப்போ நம்ம போவோன்ட்டு. ஆனால் ஃப்ளைட்டு பா அந்த ஏரோப்ளேன் ஏறின பாரு பார்த்திங்கன்னா ரொம்ப காதெல்லாம் அடைச்சிடுச்சு உள்ளே போன உடனேயே. எனக்கு ஃபஸ்ட்டு ஏறும்போது காது நல்லாவே அடைச்சிடுச்சு, ஒன்றுமே தெரில. எல்லோரும் சொன்னாங்க சத்தம் அதிகமாக இருக்குனாங்க. ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரில. ரொம்ப நேரம் கழித்து பார்த்திங்கன்னா காது வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அப்போ தான் சத்தமே கேட்டுச்சு. அப்புறம் கொஞ்சம் பயமாகவும் இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு அதாவது ஃபஸ்ட்டு ஏரோப்ளேன் ஏறி அடுத்த ஃப்ளைட்டு மாறும்போது பார்த்திங்கன்னா ஒன்றுமே ஏறும்போது தான் கஷ்டமாக தெரிஞ்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போயிட்டுருக்கோம். மேலே ஏறிடுச்சு பாருங்கள். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து நாங்கள் வந்து ஃப்ளைட் ஏறினோம். ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு ஏறினோம். ஆனால் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. அந்த இரைச்சல் பார்த்திங்கன்னா ரொம்ப வலியாக இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து காது வலிக்கும் அப்படின்னாங்க. எனக்கு தலைவலியே வந்துடுச்சு, அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அதோட மூமெண்ட் எவ்வளோ வேகமாக இருக்குது பாருங்கள், எப்படி ஏறுதுன்ட்டு. மேலேருந்து பார்க்கும்போது நமக்கு எல்லாமே சின்னதாக தெரியும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போது அதுலேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா கீழே இருக்க நம்மளுடைய பில்டிங் எல்லாமே ரொம்ப குட்டியாக தெரியுது. அந்த அளவுக்கு ரொம்ப உயரத்தில் போய் இறந்தாச்சு. இப்போ பார்த்திங்களா, மேலேருந்து நம்ம கீழே பில்டிங் பார்க்க எப்படி இருக்குது. இப்போ வந்து இன்னுமே நல்லா மேலே போகணும். இப்போ ஓரளவு மேலே போயிருக்கு. அந்த மாதிரி தான் இந்த அனுபவம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் தலைவலியாக இருந்து ஃபஸ்ட் டைம்னால அப்படி இருந்தால் என்னென்னு தெரியல, கொஞ்சம் தலை வலிச்சிச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா அதையும் பொறுத்து நாங்கள் ரொம்ப நல்லா ஃபேமிலியோடு ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இதனோட வியூ எல்லாமே காட்டுறேன். மேகங்கள் எல்லாமே ரொம்ப கூட்டமாக இந்த மாதிரி இருக்கும், எல்லாம் பார்க்கலாம்.